ஹை குடேஸ், நம்ம இந்த வாரம் பார்க்க போகிற திருக்குறள் அதிகாரம் - 5 இல்வாழ்க்கை, குறள் எண் 43. தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஓக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. விளக்கம்: தென்புலத்தார் தெய்வம் விருந்தினர் சுற்றத்தார் தான் என்ற ஐவகையிடத்தும் அறநெறி தவறாமல் போற்றுதல் சிறந்த கடமையாகும். இந்த குறளின் விளக்கத்தை நம்ம ஒரு குட்டி கதை மூலமாக பார்க்கலாம் வாங்க. மீரா கிருஷ்ணன் ரெண்டு பேருக்குமே திருமணம் பெற்றோர்கள் தலைமையில் நல்லபடியாக நடந்து முடிக்குது. இவங்களுடைய திருமணம் காதல் திருமணம். இவங்க 10 வருஷமாக காதலிச்சிட்டு இருக்காங்க. இவங்க 10 வருஷ வாழ்க்கையில் இவங்க கற்றுக்கிட்டது, ஒரு ஆள் கோபமாக இருந்தாங்கன்னா இன்னொரு ஆள் யாராக இருந்தாலும் சாரி கேட்டுருவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் அதே அண்டர்ஸ்டாண்டிங்கோட வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு மாதம் முடியுது. ரெண்டு பேருக்குமே சம்பளம் வந்துருச்சு. ரெண்டு பேருமே அவங்களோட சம்பளத்தை எடுத்து டேபிள் மேலே வச்சு அடுத்த மாதத்துக்கான பட்ஜெட்டை போட ஆரம்பிக்கிறாங்க. சரி, உன்னோட தினசரி செலவை சொல்லு, நான் என்னோட தினசரி செலவை எழுதுறேன், கூட்டி கழித்து பார்ப்போம், மீதி எவ்வளோ வருதோ அதை சேவிங்ஸ்க்கு பார்த்து எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. இரு, நம்ம 5வது இடத்துல தான் இருக்கோம், நமக்கு முன்னாடி இன்னும் 4 பேர் இருக்காங்க, அவங்க கடமையை முடிச்சா தான் நம்ம கடமையை நம்ம செய்ய முடியும் அப்படின்னு மீரா சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, நமக்கு முன்னாடி 4 பேர் இருக்காங்களா, யார் அந்த 4 பேர் அப்படின்னு கிருஷ்ணன் கேட்குறாரு. இங்கே பாருப்பா, நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நம்மளுடைய குடும்பத்தை அற வழியில் நம்ம நடத்தணும் அப்படின்னா நம்ம இறந்தவங்களுக்கு தெய்வம், விருந்தினர், உறவினர்கள், தனது குடும்பம்னு இந்த 5 பேருக்கும் செய்ய வேண்டிய அறத்தை தவறாமல் செய்யறது நம்மளுடைய கடமை அப்படின்னு மீரா சொல்றாங்க. சரிம்மா, நீ சொல்றதெல்லாம் சரி, நீ தமிழ் டீச்சர் தான், அந்த 5 பேர் யார் யாருங்கிறத கொஞ்சம் விவரமா சொல்லு எனக்கு அப்படின்னு கிருஷ்ணன் கேட்குறாரு. நம்மளுடைய முதல் கடமை இறந்தவங்களுக்கு, அதாவது மூதாதையர்களுக்கு அவங்களுடைய ஆவி ஆறுதலும் மகிழ்ச்சியும் அடையணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க இறந்த நாளில் தெய்வத்துக்கு நம்ம படைப்போம்ல, அதே மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச உணவுகள்லாம் வாங்கி படையல் போட்டு அதன் மூலமாக துறவிகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் சிறந்த உணவும் புத்தாடையும் கொடுத்து உதவுறது தான் நம்மளுடைய முதல் கடமை. ரெண்டாவது கடமை தெய்வ வழிபாடு. தெய்வ வழிபாடுனா நமக்கு இஷ்டப்பட்ட தெய்வத்தை வணங்குறது தான். இது உள்கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடுனா நீ வருஷத்துக்கு ஒருக்கையோ மாதத்துக்கு ஒருக்கையோ உன் சக்திக்கு ஏற்ற மாதிரி நன்கொடைகள் கொடுப்ப. அந்த கோவில் நிர்வாகிகள் அந்த நன்கொடை என்ன செய்வாங்க? ஒன்று கோவில் பராமரிப்புக்கு யூஸ் பண்ணுவாங்க, இன்னொன்று அன்னதானம். கிடைக்கிற நன்கொடையை பொறுத்து இந்த கோவில் நிர்வாகிகள் தினமுமோ இல்லை வாரத்துக்கு ஒருக்கையோ இல்லை மாதத்துக்கு ஒருக்கையோ அன்னதானம் நடத்துவாங்க. அதன் மூலமாக கோவிலில் இருக்கிற அடியவர்களுக்கோ இல்லை சுற்றி இருக்கிற ஏழை எளியவர்களுக்கோ வயிறார சாப்பிட்றதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். அதனால நம்ம செய்ய வேண்டிய இரண்டாவது கடமை குலதெய்வ வழிபாடு. நம்மளுடைய மூணாவது கடமை விருந்தினர். விருந்தினர்னா யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம வீட்டை விரும்பி வர்றவங்க. அது பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் சரி, இல்லை பணம் இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே சிரிச்ச முகத்தோடு அவங்கள வரவேற்று வயிறார சாப்பிட வச்சு திரும்ப அவங்கள சந்தோஷமாக அனுப்புறது தான் நம்மளுடைய கடமை.
நம்மளுடைய நாலாவது கடமை சுற்றத்தினரை பேணுதல். இப்போ சுற்றத்தார்கள்னா யார் யார்? தாய், தந்தை, உடன் பிறந்தோர் மட்டும் கிடையாது. தாய் வழி சொந்தம், தந்தை வழி சொந்தம், உடன் பிறந்தாரின் சொந்தம், தன் துணைவியாரின் சொந்தம், இவங்க எல்லாரையுமே குறிப்பிடுறது தான் சுற்றத்தார். இந்த மாதிரி நம்மளுடைய உறவினர்களை அடிக்கடி போய் சந்திக்கிறது, சந்தோஷமாக பேசி சிரிக்கிறது, அவங்களுக்கு தேவைப்படும் போது அவங்க கேட்காமலே உதவி செய்கிறது, இதுதான் நம்மளுடைய நாலாவது கடமை. ஐந்தாவது கடமை தான். நம்ம நல்லா இருந்தோம் அப்படின்னா தான் பிறருக்கு நம்மளால் உதவி செய்ய முடியும். அதனால் நம் குடும்பத்தையும் நாம் பேணி காப்பது நம்மளுடைய கடமை. நான் சொன்ன இந்த 5 பேருக்கும் அற வழியில் நம்ம உதவி செய்கிறது நம்மளுடைய கடமை அப்படின்னு மீரா சொல்லி முடிக்கிறாங்க. கிருஷ்ணன் அவரோட மனைவியை பெருமிதத்தோட பார்க்குறாரு. எப்படி உனக்கு இவ்வளோ விஷயங்கள் தெரியுது அப்படின்னு கேட்குறாரு. நீ பாராட்டுற அளவுக்குலாம் இது பெரிய விஷயம் கிடையாதுப்பா. ஒரு மனுஷன் அற வழியில் வாழ்கிறதுக்கு திருவள்ளுவர் அதிகாரங்களாக பிரித்து எல்லா குறளையும் சொல்லியிருக்காரு. அதை படித்தாலே போதும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் இந்த குறள் தான் இன்றைக்கி சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன் அப்படின்னு மீரா சொல்கிறாங்க. ஹை குடேஸ், இந்த கதை மூலமாக இந்த குறளின் விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். திருவள்ளுவர் இந்த குறளில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு இல்லறத்தான் இறந்து தென் திசையில் வாழ்பவர்கள், தேவர்கள், விருந்தினர், சுற்றத்தார்கள், தான் அப்படிங்கிற 5 பேருக்கும் செய்ய வேண்டிய அறத்தை தவறாமல் செய்வது சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இனி அடுத்த வாரம் அடுத்த குறளையும் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.